Friends,
கூப்பிட்டீங்களா போய் எல்லாரையும்?
dance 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 dance.
சரி,
சொல்ல ஹாய் சொல்ல. உம்மா கொடுங்க, உம்மா கொடுங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, பார் பார். ஏய் சொல்ல, ஹாய் சொல்ல. ஹாய் உம்மா.
புள்ளையார் உக்கார சொன்னா அவர் உட்கார மாட்டேன்ட்டாரு.
ஃப்ரெண்ட்ஸ், என்ன கொழுக்கட்டை சுண்டல் எல்லாம் கிடையாது.
போட்டு வைக்கவா?
ஏ சுண்டல் சுண்டல் வாங்க. Hi
தானே கூப்பிடுறாங்க.
hi friends, welcome to my channel. நம்ம முத முத வந்து லாங் வீடியோ போடுறோம். ஃபஸ்ட்டு ஷார்ட்ஸ் தான் போட்டிருந்தோம். இந்த லாங் வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க, நம்ம வந்து விநாயகர் சதுர்த்தி எப்படி celebration பண்ணுறாங்கன்னு நம்ம பார்க்கலாம், சரிங்களா? நம்ம ஏரியா பசங்க அங்கே தான் இருக்கானுங்க.
இல்ல இல்ல, அதுக்கு முன்னாடி எங்க வீட்டுக்காரோட அண்ணனை பார்க்கலாம், வாங்க போலாம்.
அண்ணனா? டேய் என்ன அண்ணா?
ஆமா, உங்க அண்ணனுக்கு தானே இன்னைக்கு பிறந்த நாள்.
ஃப்ரெண்ட்ஸ், இதனால தான் நான் வீடியோலாம் வரமாட்டேன்னு சொன்னேன், பார்த்தீங்களா?
வாங்க வாங்க, சரி உங்க அண்ணனை போய் பார்க்கலாம்.
சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போகலாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஏரியா பசங்களாம் ரெடி ஆகிட்டானுங்க. ஹரி ஆய் சொல்லு, ஹரி ஆய் சொல்லு, சின்ன ஆய் சொல்லு, சரி பரணி ஆய் சொல்லு பசங்க. Okay, hi hi hi.
அடிச்சது அடிச்சது.
Karthi hi சொல்லு.
150.
சார் தாங்காதுன்னு நினைக்கிறேன் மாமா.
ஏய் 150 ரூபா. 200 ரூபா.
வந்து நம்மளோட vinayagar, இதுதான் நம்மளோட vinayagar. இன்னும் கண் திறக்கல, இன்னும் கொஞ்ச நேரத்தில் கண் திறந்துருவாங்க.
இந்த புள்ளையார் வந்து அழகா இருக்குங்க கண்ணு திறந்தா.
ஆமாங்க, அழகா இருக்குங்க.
என்ன பாப்பா, என்ன பாப்பா, இதான் என்னோட அண்ணனா?
கண்டிப்பா இவர் தான் உன்னோட அண்ணன்.
அட கடவுளே, ஆமா பாக்குறது என்ன மாதிரியே தாங்கிறாரு அண்ணன்.
கண்ணை திறந்தா பாரு, உன்னையே பாக்குற மாதிரி இருக்கும்.
அச்சச்சோ. மாமா வந்து இது லைட்டிங் ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. நேற்று இந்த ரெண்டு மாமாவோட சப்போர்ட் தான். இவங்க ஒரு மாமா, இவங்க ஒரு மாமா. மாமா ஹாய் சொல்லுங்க. இவர் தான் மாமா வந்து இந்த இதெல்லாம் செட் பண்ணது, கொட்டா கட்டந்து போனது வந்தது. மாமா நீங்கள் லைட்டிங் ஸ்பீக்கரு லைட்டிங் எல்லாம் மாமா தான் பண்ணாரு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
ஹாய் சொல்லுங்க மாமா. அப்போ மெயின் பிக்சர் தோக்குறாரு பாருங்க, தோக்குறாரு பாருங்க. சிவில் இன்ஜினியரிங் பிளானுங்க, எல்லாம் இன்ஜினியரிங் பிளான் கொடுத்தது இவர் தான். ஹாய் சொல்லுப்பா, ஹாய் சொல்லுங்க.
நாக்கு துப்பினே வராம பாரு. அடி போயா.
கூப்பிட்டீங்களா போய் எல்லாரையும்?
கூட்டு பரணி பரணி.
வெத்தலை பாக்கு தரல,
ஓ பாப்பா அட dancer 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 dancer
ஒட்டி போடலையா? ஐயோ மாத்த கடையா பாருங்க, அது பெருசா
dancer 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 dancer.
பெரிய ரெண்டு வாழைப்பழம் கொடுங்க. இந்த அர்ச்சனை முன்னாடி தானே வைக்கணும்?
அது முன்னாடி எல்லாம் வைக்கணுமா?
ஆமா
அப்பா, இந்த அர்ச்சனை முன்னாடி தானே வைக்கணும்?
அப்புறம் வைக்கலாம் இரு, பொட்டுலாம் வச்சுட்டு
இந்த வாழைப்பழம்.
எத்தனை வாங்க, எத்தனை வாங்க.
ஆடு ஆடு ஆடு.
ஆமா எத்தனை வாங்க.
ஆமா, யூடியூப்க்கு வீடியோ.
அவளுக்கு சட்டை போடாத நீ.
எத்துட்டாரு அவரு, சட்டை போட எத்துட்டாரு எல்லாத்தையும்.
பாப்பா
ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து விநாயகருக்கு வந்து கண் திறந்துருவாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இல்ல
இப்போ எல்லோரும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க பாருங்க.
போட எடுப்பா.
புள்ளியார் புள்ளியார் ஒரு நிக்கிறாருங்க.
பாத்தியா உஷார் பாத்தியா?
அங்கதான் நிக்கிறியா?
ஐயோ
அவதான். ஏய் வழி. ஏய் இங்க வா. மாலை போடு, மாலை போடு, ஓடு. நில்லு, மேல நில்லு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
நில்லு, நில்லு, நில்லு. நில்லு, வா. அவளா? எடுப்பா, போட்டோ எடுப்பா.
எல்லாருக்கிட்டையும் போட்டு வாங்க.
பாப்பா
பெரியவாடி
போடுங்க போடுங்க, டைம் ஆச்சு.
ஏய் இலைய இத்துற போறாடி அவளடி.
ஏய், எல்லாத்தையும் எடுத்து வையா, எடுத்து வையா.
கண்ணை திறந்துட்டு எடுத்து வைக்கலான்றாரு. லாவணியால ரெண்டு வாழைப்பழம் வேடி வெத்தலை பாக்கல.
துணி கட்டு வழி விடு, வழி விடு.
என்ன இது தள்ளுறத?
தரகு
ஏ
பொரி வேணர்ல, ஆய் பொரி வேணர்ல, பொரி போடுப்பா நடுவுல.
பொரி பொரி பொரி.
பாரு, அதை எடு.
ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
உடச்ச கலர்ல கொஞ்சம் உடச்ச கலர்ல போட்டுருங்க. ஐயா அதுல உடச்ச கலர் இருக்குதா பாரு. இங்க கிட்ட பொரி ஆயா.
போட்டு அப்படியே வாங்கி வை.
நானா நீங்க சுண்டல் பொங்க போட்டு நடுவுல கொஞ்சோண்டுதான் கையிலே அள்ளி வச்சிடலாம். அது
ஏய், ஒரு கறி பையன்.
பாப்பா அடியில
ஓய்
ஐயா அவளு எங்கடி அது குடுறீங்க?
காமிக்கா. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
உங்க அண்ணனை திறக்க போறாங்க.
ஆ ஓகே
இந்த மாலை.
ஏய், மாலை பெருசா கட்டலையா? இருக்குமா இது?
அதோ அண்ணன் இருக்குது பாரு, அதெல்லாம் பெருசுதான்.
கொஞ்சமா கொஞ்சமா இந்தாப்பா, இது கொஞ்சம்
ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து சாமி கண் தந்துருவாங்க.
ஆயா அடியில இருக்குது பாரு பொங்கல்லாம்.
தலைவர் இருக்காரு.
இவரை எதுக்குடா என்ன கண்டுபிடிக்க மாட்டாங்க மாமா தெரியல.
எல்லாம் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
கண்ணு திறக்க போறாங்க, நான் வெளில போறேன்.
ஆக்சுவலா நான் vinayagar பக்கத்துல நின்னுருந்தேன்.
இந்தா
இந்த
என்ன vinayagar நினைச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அது வந்து vinayagar இல்ல, கேமரா பிடிக்கிறதே ஒரு vinayagar தான். அது உங்களுக்கு தெரியல ஃப்ரெண்ட்.
எனக்கு மூட்டை பொங்கல் அடியில
அம்மா அம்மா இங்க வா, இடிச்சு தள்ளுவாங்க வா.
அவர் வந்து இப்ப செல்ஃபில ஒரு மூஞ்சி
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
இடிச்சிட போறாங்க.
காட்டினா நீங்களே கண்டுபிடிப்பீங்க vinayagar இல்லையான்னு.
ஆயா அங்க போய் ஏறும் போது அது
சில்லறை காசு இல்லை, அதான் சம்பளம் இல்லை.
ஃப்ரெண்ட்ஸ்
சாமி ஆடுதா இது? முன்னாடி போய் போய் வருது.
அங்க இதோ ஒரு vinayagar, இதோ ஒரு vinayagar டிஷர்ட், கட்டமொழி டிஷர்ட்.
ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
பாப்பா நீ ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லுங்க.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. உம்மா கொடு, உம்மா கொடு,
ஃப்ளைங் கிஸ் கொடு, ஃப்ளைங் கிஸ்ஸா?
உம்மா கொடு, உம்மா கொடு. ஹாய் சொல்லுங்க. ஹாய்.
நான் பார்க்கலாமா? என்ன பையன் வெளில வந்துக்கிறாண்டியே? என் பையனே வெளில தாங்கிறான்.
Friends, எங்க அண்ணனை பார்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம முதற்கண் கடவுள் விநாயகரை வந்து நம்ம பார்த்துட்டோம். ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். Okay okay okay, ready பண்ணுங்க, ரெடி பண்ணுங்க ஐயா, ரெடி பண்ணுங்க, ரெடி பண்ணுங்க.
அங்கேயே சைட்ல வைக்கணுதா?
யார் அவரு? ரெடி பண்ணுங்க, ரெடி பண்ணுங்க. வணக்கம் ஐயா, ஐயா வணக்கம், வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம் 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 வணக்கம். வந்தனம் குந்தனம்.
ஐயோ ஐயோ,
அம்சம் உங்க அண்ணன் இருக்காரு.
அதெல்லாம் எடிட்டிங்ல போட்டுருங்க.
அவர் தான் ஹைலைட்டு. ஃப்ரெண்ட்ஸ் எங்க பாருங்க.
ஏய் கிரி கூப்பிடுறான் பாரு.
ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
கிரி கிரி எடு.
ஓ,
நான் உங்க அண்ணன் எப்படி இருக்காரு?
எங்க அண்ணனா நல்லா அழகா இருக்காரா? எங்க அண்ணன்
நான் மம்சிட்டு இருக்காரு.
சூப்பரா இருக்காரா? சூப்பரா இருக்காரா? ஓகே, ஹாய் சொல்லுமா. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. ஹாய், உமா கொடு, உமா கொடு, உமா சப்ஸ்கிரைபருக்கு உமா கொடு.
அங்கேயே திரும்ப
ம்,
அவளே அங்க.
அண்ணா ஹாய் சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. உமா கொடுங்க, உமா கொடுங்க.
அம்மா
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
எனக்கு
அண்ணார உமா கொடுக்க சொல்லுங்க, சப்ஸ்கிரைபர் கோச்சிப்பாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவங்க தான் என்னோட செல்ல பொண்ணு, ஃபர்ஸ்ட் பொண்ணு. இவங்க வந்து ரெண்டாவது பொண்ணு.
ஏய் நேத்து பொண்ணு அடிக்கிறா.
ஓகே, இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பொண்ணுங்க. யார் பாவுரா? யார் பாவுரா? யார்ப்பா, யார்ப்பா இது? யார்ப்பா இது? ஏங்க ஓரம் பாங்க. ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. யுவசி ஹாய் சொல்லுங்க. ஹேய் யுவசி, யுவசி ஹாய் சொல்லு. யுவசி ஹாய் சொல்லுங்க. ஆடாடா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பெரிய பொண்ணு வந்து வெக்கப்படுறாங்க. அவங்களுக்கு வந்து இப்போ வந்து கூச்சமா இருக்கு. இங்க பாருங்க, நேற்றுலேருந்து கோலம் போட்டது, இது பண்ண, இது சமையல அக்கா பார்த்துங்க. இவங்க தான் வந்து குக்கிங் எல்லாம் அக்கா தான்.
Rosie hi சொல்லு. மாப்பிள்ள ஹாய் சொல்லு மாப்பிள்ள.
புள்ளையார் உட்கார சொன்னா அவர் உட்கார மாட்டேன்ட்டாரு.
ஆட கடவுளே மாப்பிள்ள, புள்ளையாருக்கும் உனக்கு வித்தியாசமே தெரியலையா? அருமையாகுது.
வித்தியாசமே இல்ல, கூட பக்கத்துல உட்காந்து
ஐயோ லாவண்யா வீடியோ பார்த்து நீ ஏமால வரடி.
ஆட கடவுளே. ஃப்ரெண்ட்ஸ்
அம்மாட்ட போ, அம்மாட்ட ஓடு, அம்மாட்ட ஓடு, அம்மாட்ட ஓடு.
பாருங்க, ரெண்டும் ஒரே மாதிரி முகமா இல்ல அவங்க ரெண்டு பேருக்கும்.
என்னம்மா
லாவண்யா லாவண்யா
தூக்கவா?
என்ன கொழுக்கட்டை சுண்டல் எல்லாம் கிடையாது உனக்கு.
போட்டு வைக்கவா? வச்சுட்டேன்.
இல்ல காலி ஆயிடுச்சுடா.
ஆய் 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 ஆய்.
இங்க பாருங்க. ஆ ஓகே ஓகே ஓகே, மாலை போடுறாங்களா? ஓகே,
வேணாம்
எங்க அண்ணனுக்கு இப்பதான் மாலை போடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வேணாம் வேணாம் நந்தினி
பூசாரியா கோவிந்தப்பதான் ஒரே ஒரு பூசாரி வழி விடுங்க.
பூசாரியா பூசாரியா பூசாரி முகத்தை காட்டுங்க, பூசாரி முகத்தை காட்டுங்க.
பூசாரி முகத்தை காட்டுங்கப்பா,
சட்டை போடாத பூசாரி.
பூசாரி முகத்தை காட்டுங்கப்பா. பூசாரி
குருக்கள் குருக்கள் வராரு, வழி விடுங்கோ.
பூசாரி சட்டை போட மாட்டாங்க. அதே லாவண்யா எவ்வளவு தூக்குடி.
ஒரே ஒரு குருக்கள் வரார் வழிவிடுதல்.
பூசாரி குடிச்சாரா? அதை ஃபர்ஸ்ட் கேளுங்க.
எலக்ட்ரிஷியன் மாமா இங்க பாருங்க.
பின்னாடிக்கிறாரு எலக்ட்ரிஷியனு.
எலக்ட்ரிஷியன் எலக்ட்ரிஷியன் இங்க பாருங்க. இது இது எலக்ட்ரிஷியன் வேலை
ஏய் அவர் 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 காட்டான், அவரை காட்டான், அவரை காட்டான்.
எல்லாமே அவர் தான். மாமா வந்து
மாப்பிள்ளை ரெடி ஆகுறாரு, பொண்ணு இருந்தா சொல்லுங்க அவருக்கு.
மாமா மாலை போட்டாங்க. சாரி ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் அதை காட்ட முடியல. ஓகே, vinayagar சாமிக்கு வந்து மாலை போட்டாச்சு.
கழுத்தை கொள்ளுதா கழுத மலையில மொழ்றா ஒண்ணு விடுறது கிடையாது. பேப்பர் மொழ்றாளுங்க. டேஸ்ட் ஆகுதா?
பார்த்துங்க, vinayagar கோச்சிக்கு போறாருங்க. ஏந்து வந்து நம்மள என்ன திட்ட போறான்னு தெரியல.
இல்ல அந்த கயிறு அது பூரா அவன் பிடிச்சிடான். அந்த கயிறு கட்டு
தம்பி தூங்குறானா?
கட்டாத இழுத்து விடு.
அப்படியே இழுத்து அப்படியே வைங்க.
வாங்க.
யோசிச்சு செல்லம், யோசிச்சு சொல்லுங்க.
நான் நல்லா இருக்கேன்டா, நீ எப்படி இருக்க?
அக்கா வந்து கூச்சப்படுறாங்க, அவங்க தான் குக்கிங்.
பிள்ளையார் வச்சிருக்காங்க பசங்களாம் சேர்ந்து.
பாருங்க, எல்லாமே அவங்க தான் ப்ரிப்பரேஷனு. இவங்க வந்து கரெக்டாக வந்து ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
ஆ இப்பதானே 3 நாளா எழுந்து நடக்கிறேன்.
நாளைக்கு உங்களை ஸ்கூலில் பார்த்துட்டு உங்களுக்கு வந்து டிசி.
அதுல பாத்தியா எப்படி இருந்தேனே?
இதுதான் ருத்ரா, பாத்துங்க. ஒரு நாள் கூட ஸ்கூலுக்கே போகாது.
ஜிஎஸ்ல இருந்து வந்து மறுபடியும் நானே பி ரூம்ல வேற இருந்தேன் 5 நாள்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், இங்க இருக்கிறவங்க எல்லாருமே ஸ்கூல் கரெக்டாக போயிடுவாங்க.
அப்பாவுக்கும் ஷாக் அடிச்சு
ஆனா ருத்ரா இருக்கால ஃப்ரெண்ட்ஸ், வாரத்துல ஒரு டைம் தான் ஸ்கூலுக்கு போவா, அது லீவ் லெட்டர் எதுக்கு கொடுத்துருவா.
அன்னைக்கு பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லாத சரியா பாவம் பொண்ணுக்கு.
மிஸ்டர் பாரத் இங்க பாருங்க எவ்வளவு ஸ்டைல ஹாய் சொல்றா பாரத்.
அது எங்க வீட்டுக்காரர் கூட்டிட்டு போயிட்டாரு. ஹீட் தெரியாம போய் ஹீட்
தாத்தா தாத்தா ஹாய் சொல்லு, தாத்தா ஹாய் சொல்லுங்க.
ஃபுல்லா பொங்கி
வணக்கம் வணக்கம். ஆ ஓகே.
இப்பதான் ஆறி வந்திருக்கு.
ஆ ஆமா வணக்கம்.
இது ஃபுல்லா வெந்து இருந்துச்சு.
இவரு மாப்பிள்ளை பொண்ணுன்னு தான் சொல்றீங்க இவருக்கு.
ஆமா ஆமா எல்லாரும் இங்க வீடியோ தான் எடுத்துனுக்குறாரு.
மாப்பா என்ன இது மாமாவுக்கு வந்து பொண்ணு பார்த்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா பொண்ணு தான் பார்த்து
மல்லிப்பூ
ஆமா ஆமா,
சொல்லுங்க
வச்சுக்கிறியா வீட்டுல இருக்கா?
இன்னைக்குதான் பெரிய வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு லாங் வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு எடுத்துனுக்குறாரு.
ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் சொல்லுங்க. ஏய் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு அம்மா, ஹாய் சொல்லுமா, ஹாய் சொல்லுமா.
வாடா.
Hi sir, hi sir. அம்மா கொடு, அம்மா கொடு.
மா மா உள்ள போலாம் வா.
ஓகே, அவர் போறாரு பாருங்க, அவர் போறாரு, அவர் பிடிங்க அவரை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், vinayagar வந்து கண்ணு தந்தாச்சு, எல்லாம் வேண்டியாச்சு.
எங்கடா
வணக்கம் வணக்கம்.
நான் எதுவுமே சாப்பிடக்கூடாது.
அண்ணா வெளியே இருப்பேன்னு பார்த்தா இப்படி கருப்பா இருக்காரு.
எங்க அண்ணா சூப்பராக இருக்கு.
நான் எதுவுமே சாப்பிடவும் இல்லை.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. அம்மா அம்மா ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. நீங்க அம்மா ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. வணக்கம் வணக்கம் சொல்லுங்க. இவங்க என்னோட பாட்டி.
கல்பனா போறாங்க, கல்பனா.
கல்புரம்.
கற்பூரம் ஏத்த போறாங்க, வாங்க பசங்களா எங்க வாங்க வாங்க.
ஏ வாடா வாடா, ஏ வாங்கடா, கல்புரத்து போறாடா.
கார்த்தி சரி வாடா, சாமி கும்பிட்டது. சபரி எல்லாம் கூப்பிடு, சபரி எல்லாம் கூப்பிடு. ஆமா
ஏ பாரு, ஹாய் சொல்லு.
ஆமா, இப்பதான் படைக்கிறாங்க கண்ணுல.
ஏ கேக் vinayagar vinayagar பயந்துட்டு போறாரா?
இதான் கற்பூரமே காட்ட போறாங்க.
ஐயோ vinayagar பயந்துருவார் பொழுது.
வச்ச வெட்டி எத்தனை வராத சாமி.
ஏப்பா குருக்கள் சொல்றதை கேளுங்க, பூசாரி சொல்றதை கேளுங்கப்பா.
இப்பதான் பால் கொடுத்து வீடியோ எடுக்க போறேன்னு சொல்லிட்டு தூங்க வச்சுட்டு போறோம்.
ம், என்ன vinayagar சாமி கை அந்த மாதிரி இருக்குது. ஆ
அந்த ஃபேஸ் வந்து ஒரு மாதிரி நல்லா கலரா இருந்தான்டா.
இல்லைங்க, அது கல்புரத்தை தெரியல.
எனக்கு டேப்லெட்ஸ் கொடுத்து இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சுல, அதுக்காக போட்ட மாதிரி அப்படியே தம்பிக்கு ஸ்ப்ளிட் ஆயிடுச்சு.
ஆ காட்டிட்டேனாம்மா.
அப்படியே கலர் டம்மி ஆயிட்டா ஒண்ணுமே வயிறானு.
அம்மா ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
அந்த மேடம் வேலைக்கு போறாங்க.
இவன் தான் எங்க ஆயா.
அவங்க ஆயாவா?
இந்த வழிதான் டெய்லி போறாங்க வேலைக்கு, ஆனா வரல.
ஏய் ருத்ரா, நாளைக்கு ஸ்கூல்ல உனக்கு டிசிடா.
கேணிப்பட்டுல தான், கேணிப்பட்டுல ஹாஸ்பிட்டல் ஓபன் பண்ணிருக்காங்கல்ல, அதுதான் வேலை செய்யறான்.
போ, ஏன் பசங்களோட இது பண்ண.
ஆனாலும் அவன் எங்க வீட்டுக்காரர் அப்ளை பண்றேன்னு சொல்லிட்டாரு போல.
இதான் பிள்ளையா, அதாவது இவங்களுடைய
பிள்ளை பிள்ளை யாரா? என்னடா?
சொல்லவே இல்லடா அவர் யாருக்கும்.
ஆ அதான் அதான் அதான்.
நான் எங்கடா 20 நாளா பெட்ல இருந்துட்டு வந்தேன்டா நானு. அவரு என்ன பார்க்கவே இல்லை.
அவங்களாம் குளிப்பாங்க.
அலோ பண்ணல, ஐசியூல இருந்தேன் நானு. அதனால அவர் அலோ பண்ணல.
விநாயகருக்கு கோவிந்தாவா?
வரியா நில்லுங்கடா, போய் வரியா.
ஏன்பா
யார் பாதா?
லைனா நில்லுங்கடா, லைனா போய் நில்லுங்கடா நீங்க எல்லாம்.
vinayagar கோவிந்தா. மாமா vinayagar கோவிந்தா சொன்னா மாமா முறைக்கிறாரு. மாமாக்கு கோவம் வந்துருச்சு.
வாடா, சாமி கும்பிட்டு போலாம்.
பாட்டு பாடுங்க.
யார் இது, யார் இது மஞ்சள் நிக்கிறது? ரெண்டு பேரும் யார் இது? நாளைக்கு ஸ்கூல்ல பாருங்க.
ஏய், நீங்க லைனா நில்லுங்கடா, லைனா நில்லுங்கடா.
நாளைக்கு லீவ்யா?
நாளைக்கு இவனை ஸ்கூல்ல பாத்துங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வரியா நில்லுங்கடா. சாமி கும்பிட்டு லைனா நில்லுங்கடா. என்ன கேக்குறான் பாரு.
நாளைக்கு லாவண்யா டிசி ஃப்ரெண்ட்ஸ், லாவண்யா டிசி கொடுத்துருங்க. அக்கா வர பயந்து பயந்து ஓடுறாங்க.
அவரு நிறைய பேர் ஃபோன் பண்ணிக்கிறாங்க. அந்த ஃபோன் அதுவும் அப்படிதான் வச்சாரு.
யார் யார் வீட்டுல இருக்கிற எங்க அம்மா அடிதான் நின்னுக்கிறானே.
கூப்பிடு போ. சபரியை கூப்பிடு.
கபிலண்ணா.
பர்த்டே அன்னைக்கு தான் டெலிவரி.
அதெல்லாம் சரி ஓரமா நில்லுங்க. எதுக்கு எல்லாம் பாப்பாங்க.
ஓகே ஆமாம், கல்புரம் ஏற்றுறீங்களா? கல்புரம் ஏற்றுங்க
ஏய் இப்ப கட்டாத.
ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் கல்புரம் ஏத்தாச்சு. ஏய், கல்புரம் ஏத்தாச்சு.
ஏய் ஸ்பீடா அடிங்கடா.
மாப்பிள்ள மாப்பிள்ள ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு மாப்பிள்ள.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா எங்க தோப்பு சுண்டல் தர போறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஏ சுண்டல் சுண்டல் சுண்டல். கேப் விடு, கேப் விடு, கேப் விடு.
கேரளாமா
எப்போ வந்த?
ஏய் கைய அவனுக்கு உடஞ்ச கையே. ஏய் அவனுக்கு உடஞ்ச கையே அது.
Okay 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 okay.
புதுசா சரி பண்ணலையா நீ?
இவர் மாம்ஸ் வீடியோ காட்டுறது வீடியோ மாம்ஸ் வீடியோ எடுத்துட்டு தானே, வீடியோ எடுத்துட்டு தானே, நான் வீடியோ எடுத்துட்டு தானே மாம்ஸ் மட்டும் போடாத மாம்ஸ் போய் தூக்கிட்டீங்கன்னா
கும்பிடு. ஆ என்ன மாப்பிள்ள? ஆ சரி சரி. வாங்க. ஹாய், ஃபைனலி நாங்க வீடியோல வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பொங்கலோ பொங்கல், சுண்டல் கொழுக்கட்டை.
முன்னாடி எல்லாம் கிளம்பிட்டாரு.
அதுவா?
அவங்களாம் வெறுப்பேத்துறாங்கடா பாட்டில, அவங்களாம் தாத்தா பாட்டில, அதனால அவங்க கோபால் அவங்க அப்பா ஒரு முறை
ஓகே, இதோ வரேன். முதல்ல சோறு தான் மாப்பிள்ள. இந்தா வச்சுக்க. இல்லை இல்லை, வை வை.
கேட்க மாட்டாங்கடா, மாத்திக்க மாட்டாங்கடா, எல்லாம் கோபால் கோபால் தானே கூப்பிடுறாங்க.
லைட்டா
என்னையும் எங்க அப்பா அவங்க வீட்டுக்கார எங்க வீட்டுக்காரி தவிர எல்லாம் கோபால் தான்.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து
எப்படி அசிங்கமா இருக்குதா? நல்லா இருக்கா?
அதான் சொன்ன.
ஓகே மாப்பிள்ள இப்போ வந்து கரெக்டாக சுண்டல் கிளம்பிட்டாப்ல. சிங்க களை இறங்கிடுச்சே, சிங்க களை இறங்கிடுச்சே. ஹாய்,
பாருங்க, எல்லாம் ஒரு ஒரு இலையா வாங்குறாங்க. இது மொத்தமா எடுத்துன்னு போகுது வீட்டுக்கு.
பாருங்க, லாவண்யா இவங்க தான் 12th.
இங்க பாருங்க, டான்ஸ் ஆடுறாரு பாருங்க. பார் பார். ஓகே, சுண்டல் சுண்டல் கொழுக்கட்டை. ஐயோ ஓகே வந்துச்சா ஃப்ரெண்ட்ஸ்? பொங்கல் சுண்டல் பொரி மாமா அழகா பரிமாறாரு எல்லாருக்கும்.
ஏப்பா பூசாரி குளிச்சாரா கேளுங்கப்பா ஃபர்ஸ்ட்.
அக்கா ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க அக்கா, ஹாய் சொல்லுங்கக்கா.
கொஞ்சோண்டு கூட காசு
சப்ஸ்கிரைபர் அப்புறம் கோச்சிப்பாங்க.
வா அப்புறம் யாரு? ஏய்
வரவே மாட்டுங்களா?
மாமா ஒரு ஹாய் சொல்லுங்க. மாமா ஹாய் சொல்றீங்க. ஹாய், அவ்வளவுதான்.
ஆறுங்கம்மா, ஆறுங்கப்பா, ஆறுங்கப்பா.
ஏ வந்து வாங்கிப்பா.
அந்த
ம்
முடிஞ்சிச்சுல.
ஏய் ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இத்துடன் இந்த நிகழ்வு முடிவடைகிறது. பாய். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ம் ஃப்ரெண்ட்ஸ், விநாயகர் சதுர்த்தி வந்து சீரும் சிறப்புமாக நடந்து முடிஞ்சுது. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பசங்களை எவ்வளோ ஜாலியாக அலப்பறை பண்ணிட்டு இருந்தோம் பாருங்க. பார்த்தீங்களா? உங்கள் ஏரியாவிலையும் இவ்வளோ சந்தோஷமாக இருந்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கருத்து ஏதாச்சும்.
இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். Bye friends.
Next வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி. ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். Happy Vinayagar Chaturthi. Thank you.
Happy Vinayagar Chaturthi.
வேற எதுனா எதிர்பார்க்கறா? வேற எதுனா எதிர்பார்க்கறா?
Okay.
கீழே ரெண்டு குசுமாங்க.